Thaiveedu, August இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இனப்படுகொலையின் அரசியல், பாகம் ஐந்து. இனப்படுகொலை தத்துவார்த்த கேள்விகள். எழுதியவர் தேனா ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அறிமுக குறிப்புகள். இனப்படுகொலை என்ற சொல்லாடல் மிகுந்த சிக்கலானது. கூட்டுக்கொலையை இனப்படுகொலை என்று சொல்லலாமா இல்லையா என்ற வினா எப்போதும் எழுவது. அதேவேளை ஒரு நிகழ்வை இனப்படுகொலை என்றும் இன்னொன்றை இனப்படுகொலை என அழைக்காமல் இருப்பதன் பின்னணியில் சர்வதேச அரசியல் முக்கிய பங்கு வகிக்கிறது. இனப்படுகொலைகள் வெறுமனே உள்நாட்டு நிகழ்வுகள் தானா, அவற்றுக்கு சர்வதேச பரிமாணம் இல்லையா என்ற கேள்வி முக்கியமானது. அது சிக்கலானது. ஏனெனில் ஒரு இனப்படுகொலையில் ஈடுபட்ட உள்நாட்டு அரங்காடிகளை இனங்காண்பது இலகுவானது. ஆனால் அதன் சர்வதேச பாத்திரத்தை அடையாளம் காண்பதும் சாட்சிகளுடன் நிறுவுவதும் கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. இலங்கையில் நடைபெற்றது இனப்படுகொலை என கொண்டால் அதில் குற்றவாளிகள் உள்நாட்டு அரங்காடிகள் மட்டும்தானா? இதற்கு உதவிய சர்வதேச சக்திகள் பொறுப்பு கூற வேண்டுமா இல்லையா? பொறுப்பு கூற வேண்டுமாயின் அதை நோக்கி எவ்வாறு நகர்வது? இனப்படுகொலையின் பங்காளிகளிடமே சர்வதேச சமூகம் என்பதன் அடிப்படையில் நியாயம் கோருவது எவ்வளவு சரியானது? அவ்வாறு கோரப்படும் நியாயமும் உள்நாட்டு அரங்காடிகளை தண்டித்து சர்வதேச அரங்காடிகளை காப்பாற்றி விலக்களிக்கும் நிகழ்ச்சி நிரலின் பகுதியில்லையா? இவை ஆழமான தத்துவார்த்த விவாதத்தை வேண்டி நிற்பன. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டின் தொடக்கத்தில் ரஷ்ய துருப்புகள் வடக்கு உக்ரைனிலிருந்து வெளியேறிய பிறகு புச்சா மற்றும் பிற நகரங்களில் ரஷ்யர்களால் கொல்லப்பட்ட டஜன் கணக்கான பொதுமக்களை கொண்ட வெகுஜன புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஒரு செய்தி வெளியானது. உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த கண்டுபிடிப்பை ஓர் இனப்படுகொலைக்கான சான்று என்று அழைத்தார். போலந்து மற்றும் ஸ்பெயின் பிரதமர்களும் இக்கருத்தை எதிரொலித்தனர். உக்ரைனில் நடந்தது ஓர் இனப்படுகொலை என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் குறிப்பிட்டார். அப்போதிருந்து வேறு சில ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளில் உள்ள பாராளுமன்றங்கள் மற்றும் அமைச்சர்கள் மற்றும் ஐரோப்பிய பாராளுமன்றம் உக்ரைனில் இனப்படுகொலை பற்றி குறிப்பிட்டுள்ளனர். ரஷ்ய துருப்புக்களின் படுகொலைகளை விவரிக்க இனப்படுகொலை என்ற சொல்லை பயன்படுத்திய உக்ரைனிய அரசாங்க அதிகாரிகள் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்தனர். ஆனால் பிரெஞ்சு ஜனாதிபதி மேக்ரோன் இந்த வார்த்தையை பயன்படுத்த மறுத்துவிட்டார்.
சில விதிமுறைகளில் நான் மிகவும் கவனமாக இருக்கிறேன். எனது சொல்லாடல் சரியானதாகவும் சான்றின் பாற்பட்டதாகவும் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். இது உக்ரைன் வெளியுறவு அமைச்சகத்தின் கண்டனத்தை பெற்றது. ஐரோப்பிய ஆணையத் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் மற்றும் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு கொள்கைக்கான உயர் பிரதிநிதி ஜோசப் பொரல் போன்ற உயர்தர ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகளும் இந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. புச்சா கொலைகள் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து பொரலின் அறிக்கை படுகொலைகள், அட்டூழியங்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் ஆகியவற்றை கடுமையாக கண்டிக்கிறது. ஆனால் இனப்படுகொலை என்ற வார்த்தையை சேர்க்கவில்லை. ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனில் ரஷ்யாவால் நடத்தப்படும் போர்க்குற்றங்கள் பற்றி பலமுறை குறிப்பிட்டுள்ளன. ஆனால் இனப்படுகொலை என்ற சொல்லை ஒருமுறை கூட பயன்படுத்தவில்லை. பாரிய அட்டூழியங்கள் நிகழும் பிற சூழ்நிலைகள் குறித்த ஐரோப்பிய ஒன்றிய அறிவிப்புகளும் இனப்படுகொலை என்ற வார்த்தையை அரிதாகவே பயன்படுத்தியுள்ளன. ஆனால் அமெரிக்கா இலகுவில் அனைத்தையும் இனப்படுகொலை என வகைப்படுத்துகிறது. போர்க்குற்றங்கள் என்ற சொல்லாடல் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை இலக்கு வைத்து பயன்படுத்தப்படும் ஒரு சொல்லாடலாகும். ரஷ்யா போர்க்குற்றங்களை இழைத்தது என்று சொல்லும் யோக்கியதை நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கும் நாடுகள் எதற்கும் இல்லை. யுகோஸ்லாவியாவில், ஆப்கானிஸ்தானில், ஈராக்கில், லிபியாவில் என அவர்களின் கொலைக்கரங்கள் கடந்த மூன்று தசாப்த கால வரலாறு எங்கும் பரவி கிடக்கின்றன. அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் மேற்கொள்ளும் கூட்டுக் கொலைகள் அட்டூழியங்களாகவோ போர்க்குற்றங்களாகவோ இனப்படுகொலைகளாகவோ ஏன் வகைப்படுத்தப்படுவதில்லை? சர்வதேச உறவுகளில் இனப்படுகொலை பற்றி நாம் எவ்வாறு சிந்திக்கிறோம், கருத்துருவாக்குகிறோம், புரிந்து கொள்கிறோம்? குறிவைக்கப்படும் மக்கள் மீதான இனப்படுகொலையின் தாக்கம் வழக்கமாக ஆய்வு செய்யப்பட்டாலும் சர்வதேச உறவுகளில் இனப்படுகொலையின் தாக்கம் வழக்கமாக புறக்கணிக்கப்படுவது தெளிவாகவே தெரிகிறது. அப்படி இருந்தும் நமது புரிதல் தவறாக இருந்தால் நமது செயல்கள் சரியாக இருக்கும் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? இனப்படுகொலையை நாம் புரிந்து கொள்ளும் விதம் இயற்கையாகவே அதை நோக்கிய நமது நடத்தையை வடிவமைக்கும். எனவே இனப்படுகொலை மற்றும் சர்வதேச உறவுகளுக்கு இனப்படுகொலையின் தாக்கங்கள் பற்றி நாம் எவ்வாறு சிந்திக்கிறோம் என்பது மிகவும் முக்கியமானது. இதை அளவிடுவதற்கு பின்வரும் கேள்வியோடு தொடங்கலாம். இனப்படுகொலையை சர்வதேச சூழலில் புரிந்து கொள்வது ஏன் மிகவும் முக்கியமானது?
இனப்படுகொலையின் சர்வதேசத்தன்மை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் ஐக்கிய நாடுகள் சபை இனப்படுகொலை குற்றத்தை தடுத்தல் மற்றும் தண்டிப்பது தொடர்பான சமவாயத்தை ஏற்றுக்கொண்ட போது இனப்படுகொலை சர்வதேச அளவில் சட்ட மற்றும் அரசியல் அடிப்படையிலானதாக மாறியது. இது இனப்படுகொலை என்ற கருத்தாக்கத்திற்கான சர்வதேச தன்மையை வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஒட்டோமான் ஆர்மேனியர்களின் அழிவு குறித்த அக்கறைகளின் பின்புலத்தில் குறிப்பிட்ட சமூகங்களை அழிப்பதற்காக பொதுமக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட வன்முறை சர்வதேச விதிமுறைகளை மீறுவதாக கருதப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் பின்னர் இனப்படுகொலையை குற்றமாக்குவது நேச நாட்டு சக்திகளிடையே போருக்கு பிந்திய ஒருமித்த கருத்தை பிரதிபலித்தது. அவர்களின் முன்னாள் எதிரிகள் செய்த குற்றத்தின் வகை எப்போதும் சட்டவிரோதமானது. ஆனால் இதை கோட்பாட்டு தளத்தில் வளர்த்தெடுத்து செல்வதற்கு இரண்டாம் உலகப் போரின் பின்னரான கெடுபிடிப்போர் தடையானது. இதனால் இனப்படுகொலை தொடர்பான புதிய சட்ட கட்டமைப்பு பெரும்பாலும் கைவிடப்பட்டது. ஆனால் இனப்படுகொலை பற்றிய சிந்தனைகள் பரந்த அதிர்வுகளை உருவாக்கின. இந்த பின்புலத்தில் இனப்படுகொலையின் சர்வதேச தன்மை முக்கியமான தத்துவார்த்த பேசுபொருளாகும். இனப்படுகொலை என்பது மிகவும் சிக்கலான சர்வதேச போக்குகள், இராணுவம், அரசியல் மற்றும் கலாசாரம் மற்றும் சட்டத்தின் ஒரு பகுதியாகும். முன்னாள் யூகோஸ்லாவியா, ருவாண்டா, டார்ஃபர் மற்றும் பிற சமீபத்திய நிகழ்வுகளின் அரசியல் பொதுவாக இனப்படுகொலை பற்றிய சர்வதேச பார்வையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனப்படுகொலைக்கான புலமைத்துவம் என்பது அதிக அரசியல் மற்றும் பண்பாட்டு சூழல்களில் உருவாகியுள்ளது. ஒருபுறம் இது அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ வெளிப்படையாக அரசியல் மயமாக்கப்பட்ட ஆராய்ச்சியின் பரவலான நிகழ்வுக்கு வழிவகுத்தது. இது இனப்படுகொலை என்ற கருத்தாக்கத்தை அரசியல் சாய்வுகளின் வழி நோக்கியது. இது ஒரு சிலவற்றை இனப்படுகொலைகளாகவும் வேறு சிலதை இனப்படுகொலை அல்ல என்றும் விளக்க உதவியது. பெரும்பாலான இனப்படுகொலை ஆராய்ச்சிகள் ஆட்சியில் இருக்கும் வரலாற்று குற்றவாளிகளினதும் இனப்படுகொலையின் சமகால அரசியலினதும் உணர்வுகளால் தாக்கப்பட்டு ஆராய்ச்சியின் கட்டமைப்பை சுருக்கி சரியான பரந்த சர்வதேச புரிதலுக்கு எதிரான அனுமானங்களை முன்னிறுத்துவதாக உள்ளன. இனப்படுகொலையானது நாக்சிசத்துடனும் சர்வாதிகாரத்துடனும் நமது வரலாற்று கற்பனைகளில் ஆழமாக தொடர்புடையது என்பதால் இது தீய தலைவர்களின் மற்றும் மோசமான ஆட்சிகளின் பிரச்சினையாக பரவலாக கருதப்படுகிறது.
இது உள்நாட்டு அரசியல் மற்றும் சமூகத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. ஆனால் இது சர்வதேச முக்கியத்துவம் பெறுகிறது. பெரிய இனப்படுகொலைகளின் உள்நாட்டு தன்மைக்கான செல்வாக்குமிக்க வெளிப்படையான கூற்றுக்களில் இந்த அனுமானம் மிக தெளிவாக பிரதிபலிக்கிறது. இனப்படுகொலைகளின் வரலாற்றின் எளிமையான பிரதிபலிப்பானது உள்நாட்டு குணாதிசயங்களை மட்டும் கொண்டு ஒன்றை நிலைநிறுத்த முடியாது என்பதை தெளிவுபடுத்துகிறது. ஆர்மேனியர்கள் ஒட்டோமான் மற்றும் ரஷ்ய பேரரசுகளின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட பகுதிகளில் வசித்து வந்தனர். மேலும் முதலாம் உலகப் போரில் இரு நாடுகளுக்கு இடையிலான சர்வதேச மோதலில் அவர்கள் மாட்டிக்கொண்டமையானது ஒட்டோமான்களால் அவர்கள் அழிக்கப்படுவதற்கு ஊக்கியாக இருந்தது. இந்த இனப்படுகொலையானது ஒட்டோமான்கள் மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பாவின் எழுச்சி பெறும் தேசிய அரசுகளுக்கு இடையேயான சிக்கலான சர்வதேச இடைவிடாத இனப்படுகொலை மோதல்களின் முடிவாகும். இனப்படுகொலையின் சர்வதேச தன்மையை சிலர் இனப்படுகொலை விளையாட்டு என்று அழைக்கிறார்கள். நாக்சிகள் முக்கியமாக ஜெர்மன் யூதர்களை குறிவைக்காமல் பாதிக்கப்பட்ட ஜெர்மன் யூதர்கள் மொத்தமாக பாதிக்கப்பட்ட யூதர்களின் ஐந்து வீதத்துக்கும் குறைவானோரே. ஆக்கிரமிப்பு போரின் மூலம் கைப்பற்றப்பட்ட ஒரு முழு கண்டத்தின் யூதர்களை தாக்கினர். கம்போடிய இனப்படுகொலை என்பது அமெரிக்கா மற்றும் வியட்நாம் கம்யூனிஸ்டுகளுடன் கெமரூச் நடத்திய போர்களின் விளைவாகும். ருவாண்டா இனப்படுகொலையானது ருவாண்டா தேசபக்தி முன்னணியின் யுகண்டாவிலிருந்து படையெடுப்பதற்கு ருவாண்டா அரசுக்கு இது ஏற்படுத்திய அச்சுறுத்தலுக்கும் அது எழுப்பிய அச்சங்களுக்கும் விடையிறுப்பாக இருந்தது. உள்நாட்டு வகைப்படுத்தல்கள் இனப்படுகொலை என்பதை ஒரு ஒற்றை பாதிக்கப்பட்ட மக்கள் தொகை குழுவிற்கு எதிரான ஒரு குற்றவாளி அரசு அல்லது ஆட்சியால் வன்முறையின் எளிய வடிவமாக கருதப்படும் மனநிலையை வெளிப்படுத்துகிறது. அத்தகைய கண்ணோட்டத்தில் சர்வதேச அரங்காடிகள் அடிப்படையில் உள்நாட்டு உறவுகளில் பார்வையாளர்கள் பார்வையாளர்கள் அல்லது பெரும்பாலான இரண்டாம் நிலை தலையீட்டாளர்கள் என்ற அந்தஸ்தை கொடுக்கிறது. இனப்படுகொலைகள் கட்டமைப்பு சூழல்களை சேர்ந்தவையாக இருந்தாலும் அவை குறிப்பிட்ட அரசுகளுக்கு உரியவை. நிச்சயமாக இத்தகைய உள்நாட்டு கூற்றுகள் இருந்த போதிலும் பல அறிஞர்கள் உண்மையில் இனப்படுகொலையின் உற்பத்தியின் சர்வதேச சூழல்களின் வகிபாகத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கோருகிறார்கள். இனப்படுகொலை ஆய்வின் அணுகுமுறை சிக்கல்கள்.
நவீன இனப்படுகொலை ஆராய்ச்சியானது ஒப்பீட்டு அரசியல் மற்றும் சமூகவியலின் ஒரு மாறுபாடு ஆகும். அதன் முறையானது ஒவ்வொரு குறிப்பிட்ட இனப்படுகொலைக்கான காரணங்களையும் அதன் குறிப்பிட்ட, முதன்மையாக உள்நாட்டு சூழலில் தேட வேண்டும் என்று கருதுகிறது. மேலும் அதன் இனப்படுகொலை பண்புகள் நிறுவப்பட்ட நிகழ்வுகளுடன் ஒப்பிடுவதன் மூலம் நிறுவப்பட வேண்டும். இவ்வாறு கிட்டத்தட்ட அனைத்து முக்கிய ஆய்வுகளும் சிறிய எண்ணிக்கையிலான பெரிய இனப்படுகொலைகளை தனித்தன்மை வாய்ந்த நிகழ்வுகளாக கையாளுகின்றன. ஆனால் அவற்றுக்கிடையே முறையாக இணைப்புகளை உருவாக்காமல் அவை அவற்றின் தனித்துவமான சூழ்நிலைகளில் ஒப்பிட்டு பார்க்கப்படுகின்றன. இவ்வாறாக வரலாற்று தொடர்புகளை காட்டிலும் சர்வதேச சூழல்களுக்கு பதிலாக உள்நாட்டு மற்றும் உள்ளூர் சூழல்களுக்கு முன்னுரிமை அளித்து இந்த நிகழ்வுகளுக்கு இடையேயான வரலாற்று தொடர்பற்ற ஒப்பீடுகளில் அதிக அக்கறை காணப்படுகிறது. உதாரணமாக ஹோலோகாஸ்ட் மற்றும் ருவாண்டா ஆகியவற்றுக்கு இடையேயான பல ஒப்பீடுகளை ஒருவர் காணலாம். ஆனால் நாக்சி கொள்கைகளுக்கும் சோவியத் யூனியன், மேற்கத்திய நாடுகள் உட்பட பிற அரசுகளுக்கும் இடையே உள்ள தொடர்புகள் பற்றிய முறையான விவாதங்கள் குறைவு. நேச நாடுகளும் பல்வேறு கிழக்கு ஐரோப்பிய அரசுகளும் இரண்டாம் உலகப் போரின் குறிப்பிட்ட சூழலில் ஒன்று சேர்ந்த பின்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் ருவாண்டாவில் என்ன நடந்தது, புருண்டியிலும் யுகாண்டாவிலும் நடந்த இனப்படுகொலை வன்முறை அல்லது கொங்கோவில் நடந்த வன்முறை ஆகியவற்றுக்கு இடையேயான தொடர்புகள் ஆராயப்படவில்லை. இந்த அணுகுமுறையின் விளைவு என்னவென்றால், ஜெர்மனியின் போர்க்கால கூட்டாளிகளால் நிகழ்த்தப்பட்ட சில அல்லது புருண்டி மற்றும் கொங்கோ நிகழ்வுகள் போன்ற சிறிய அளவிலான அல்லது குறைவான கொலை வெறி கொண்ட குழுவினரின் இனப்படுகொலை அத்தியாயங்கள் ஓரங்கட்டப்படுகின்றன. மேலும் இனப்படுகொலைகள் பொதுவாக ஒரு குற்றவாளி மையத்திற்கும் ஒரு பாதிக்கப்பட்ட குழுவிற்கும் இடையிலான உறவுகள் என வரையறுக்கப்படுவதால் அரசுக்கும் அரசு அல்லாத குற்றவாளிகளுக்கும் இடையிலான சிக்கலான கூட்டணிகள் பலவிதமான பாதிக்கப்பட்டவர்களை இலக்கு வைப்பதானது குறைவான கவனத்தை பெறுகிறது. இத்தோடு தொடர்புடைய இன்னொரு பிரச்சினை என்னவென்றால், இனப்படுகொலைகள் குறித்த தத்துவார்த்த ஆய்வுகள் குற்றவாளிகளின் அகநிலைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. இனப்படுகொலை வெளிப்படையாக செயலை உள்ளடக்கியது. எனவே அதை செயல்படுத்தும் கூட்டு மற்றும் தனிப்பட்ட அரங்காடிகளின் கருத்துக்கள் மற்றும் நோக்கங்கள் புரிந்து கொள்வதற்கு அவசியமான தொடக்க புள்ளியாகும். இருப்பினும் குற்றவாளிகளின் நோக்கத்தை மையமாக கொண்ட ஓர் அரங்காடி அடிப்படையிலான வரையறை சர்வதேச குற்றவியல் சட்டத்தில் தவிர்க்க முடியாதது. அது சமூக அறிவியலின் விளக்க நோக்கங்களுக்காக போதுமானதாக இல்லை. சமூக உறவுகள் மற்றும் சூழல் மிகவும் முக்கியமானது.
இனப்படுகொலை ஆய்வுகளில் உள்ள பிரச்சினை அதன் சர்வதேச பரிமாணங்களை புறக்கணிப்பதும் குறைத்து மதிப்பிடுவதும் மட்டுமல்ல. இது இனப்படுகொலை சமவாயத்தை அதன் வழிமுறைகளில் மிகவும் பரந்ததாக மாற்றாமல் மிகவும் குறுகியதாக கருதும் வேலையை செய்கிறது. இனப்படுகொலையின் கட்டமைப்புகளுக்கும் பிற சமூக கட்டமைப்பு சூழல்களுக்கும் இடையிலான தொடர்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனப்படுகொலை அரிதாக இல்லாவிட்டாலும் கூட சமூகங்களில் பரந்தளவில் இல்லை என்பதால் இனப்படுகொலையின் உறவுகளை இன்னும் அடிப்படையான நிரந்தரமான கட்டமைப்புகளுடன் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக, சமூக, பொருளாதார, கலாசார, சித்தாந்த, அரசியல் மற்றும் இராணுவ சக்திகளின் பங்களிப்பு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். போர் என்பது வடிவத்திலோ அல்லது தோற்றத்திலோ சர்வதேசமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் மிகப்பெரிய போர்களில் பெரும்பாலானவை அரசுகளுக்கு இடையேயானது. பல இனப்படுகொலைகள் இவற்றிலும் பிற சர்வதேச அல்லது பகுதி சர்வதேச போர்களிலும் நிகழ்கின்றன. மேலும் பல அல்லது பெரும்பாலான உள்நாட்டுப் போர்கள் சர்வதேச பரிமாணங்களையும் காரணங்களையும் கொண்டிருக்கின்றன. மனிதாபிமான தலையீடு என்ற கருத்தாக்கம் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட உடனடி அல்லது தலையீட்டிற்கான அவசியமான நிபந்தனையாக கூட இனப்படுகொலையை அடையாளம் காணவில்லை. உண்மையில் ருவாண்டா கூட இனப்படுகொலை அடிப்படையில் உடனடியாக பகுப்பாய்வு செய்யப்படவில்லை. ருவாண்டாவில் நிகழ்ந்த இனப்படுகொலை குறிப்பாக பாதுகாப்பதற்கான பொறுப்பை சுற்றி இனப்படுகொலையின் சிக்கல்களை கவனத்துக்கு கொண்டு வந்தது. இதைத் தொடர்ந்தே இனப்படுகொலையை ஊக்குவிப்பதில் அல்லது அதை முற்றிலுமாக தடுப்பதில் சர்வதேச சூழல் முக்கியமானதாக இருக்க முடியும் என்ற கருத்து முன்னிலைக்கு வந்தது. இனப்படுகொலை நிகழ்வதற்கு ஒரு நாட்டுக்குள் நிகழும் நிகழ்வுகள் மட்டுமன்றி பிராந்திய அல்லது சர்வதேச சூழலும் முக்கியமானது என்ற வாதம் முன்வைக்கப்பட்டது. இனப்படுகொலை பற்றிய சில வரலாற்று ஆய்வுகள் இனப்படுகொலையை மிகவும் முறையான முறையில் தயாரிப்பதில் சர்வதேச சூழலின் பங்கை விரிவாக முன்வைத்துள்ளன. இந்த போக்குகளின் மையத்தில் காலனித்துவ இனப்படுகொலை பற்றிய வரலாற்று பணி முக்கியமானது. ஐரோப்பிய குடியேற்ற காலனித்துவத்தின் ஒரு கட்டமைப்பு ரீதியான உடன்பாடுதான் இனப்படுகொலை என்ற வாதம் சரியானது. இந்த அணுகுமுறையை பரந்த அளவில் பயன்படுத்துவதன் மூலம் அமெரிக்கா, ஆசியா, ஆப்பிரிக்காவில் ஐரோப்பிய காலனித்துவ வரலாறு முழுவதும் நிகழ்ந்த பரவலான இனப்படுகொலை வன்முறையை தொடர்ச்சியான ஆய்வுகள் ஆவணப்படுத்தியுள்ளன. இவ்வாறாக வெவ்வேறு காலனித்துவ அத்தியாயங்களுக்கிடையில் மட்டுமல்ல, காலனித்துவ மற்றும் ஐரோப்பிய இனப்படுகொலைகளுக்கிடையில் காலத்திலும் இடத்திலும் வரலாற்று உறவுகள் இருந்தன என்ற கருத்தை இந்த ஆய்வுகள் அறிமுகப்படுத்தியுள்ளன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ஜெர்மன் தென்மேற்கு ஆப்பிரிக்காவில் ஹெரேரோ மற்றும் நாமா இனப்படுகொலையில் இருந்து ஹோலோகாஸ்ட் வரை ஜெர்மன் இராணுவவாதம் மற்றும் தேசியவாதத்தின் பரம்பரையில் கவனம் செலுத்தப்பட்டாலும் இது ஐரோப்பிய ஏகாதிபத்தியத்தின் சர்வதேச சூழலிலும் நோக்கப்பட வேண்டும். இனப்படுகொலைகளுக்கிடையேயான குறிப்பிட்ட உறவுகளை மட்டும் பார்க்காமல் இந்த குறிப்பிட்ட தொடர்புகள் பொதிந்துள்ள சமூக மற்றும் சர்வதேச உறவுகளின் பரந்த பண்புகளை நாம் பார்க்கலாமா என்ற கேள்வியை எழுப்புகிறது. தொடரும் குறிப்புகள். இனப்படுகொலையின் உருவாக்கத்தில் சர்வதேசம் என்பதன் அர்த்தத்தை விசாரிக்க வேண்டியது அவசியம். இனப்படுகொலை என்பது ஆயுத அதிகார அமைப்புகள், பெரும்பாலும் ஆனால் எப்போதும் இல்லை, அரசுகள் அல்லது அரசு நிறுவனங்கள் மற்றும் பொது சமூக குழுக்கள் அல்லது மக்கள் தொகை ஆகியவற்றுக்கு இடையேயான வன்முறை உறவுகளின் தொகுப்பாக இருந்தால் அது உள்நாட்டு, எடுத்துக்காட்டாக மூன்றாம் ரீச் ஜெர்மன் யூதர்கள் உறவுகளிடையே ஆனதாகவோ அல்லது சர்வதேச உறவுகளிடையே ஆனதாகவோ மூன்றாம் ரீச் ஐரோப்பிய யூதர்கள் அல்லது இரண்டையும் உள்ளடக்கியதாகவோ இருக்கக்கூடும். மேலும் இந்த சூழ்நிலைகளில் உள்நாட்டு மற்றும் சர்வதேசம் என்பதன் அர்த்தங்கள் வேகமாக மாறக்கூடும். ஹோலோகாஸ்டை உள்நாட்டு என வகைப்படுத்திய போது அது ஜெர்மன் சாம்ராஜ்யத்துக்குள் நிகழ்ந்தது என்று அர்த்தப்படுத்த இயலும். ஆனால் ஹோலோகாஸ்ட் அவ்வாறானது மட்டுமல்ல, அது விரிவாக்கப்பட்ட ஜெர்மன் சாம்ராஜ்யம் என கருதப்பட்ட இரண்டாம் உலகப் போரில் அது கைப்பற்றிய தேசங்களிலும் அரங்கேறியது. ஜெர்மனிய உதாரணம் வெளிப்படையாக இனப்படுகொலையானது உள்நாட்டு சர்வதேச ஆகிய இரண்டையும் சிக்கலாக்குகிறது. இனப்படுகொலை என்ற பிரச்சனையை முற்றிலும் உள்நாட்டு வரையறைக்குள் நோக்குவதோ அல்லது எளிமையாக சர்வதேச வரையறைக்குள் அடக்குவதோ பொருத்தமாக இராது. இது குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இனப்படுகொலை உறவுகளை உருவாக்கும் கட்டமைப்பு சூழல்களை புரிந்து கொள்வதற்கு சர்வதேச உறவுகள் மையமாக உள்ளன. இந்த சூழல்கள் இனப்படுகொலையை தவிர மற்ற அச்சுகளில் கட்டமைக்கப்பட்ட பெரிய அளவிலான உறவுகளை பற்றியது. இதில் பல சர்வதேச அரங்காடிகள், குற்றவாளிகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, பார்வையாளர்களும் செயல்படுபவர்களாகவோ அல்லது தொடர்பு கொள்பவர்களாகவோ இருக்கின்றார்கள். இனப்படுகொலை மோதல்களில் அரங்காடிகள் அரசுகளுக்கிடையேயான அரச சமூக உறவுகள் ஒரே நேரத்தில் செயல்படுவதை அவதானிக்க இயலும்.
இனப்படுகொலை நீண்ட காலமாக ஐரோப்பிய வரலாற்றின் ஓர் அம்சமாக இருந்தது. மத வழிபட்ட வன்முறையாக, அரசியல் ஒடுக்குமுறையாக, காலனித்துவ சூழல்களிலும் என பல்வேறு வகைகளில் அது வெளிப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதிலிருந்து மக்கள்சார் அரசியலில் முக்கியமான மாற்றங்கள் நிகழ்ந்தன. இது முதலில் தென்கிழக்கு ஐரோப்பாவிலும் பின்னர் கிழக்கு ஐரோப்பாவிலும் பரந்த ஐரோப்பிய ஒழுங்குக்கு பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தியது. ஒட்டோமான், ரோமனோவ் மற்றும் ஹாப்ஸ்பர்க் பேரரசுகளின் சிதைவில் தேசியவாதம் பெருகிய முறையில் பரவலாக மாறியது. பால்கன் தேசியவாதம் முதலாம் உலகப் போரை தூண்டுவதற்கு உதவியது. ஆனால் இது நடந்து கொண்டிருந்தவுடன் ஏகாதிபத்தியங்களுக்கு இடையிலான மோதலின் இயக்கவியலும் அதன் வடிவங்களும் இனப்படுகொலையின் வளர்ச்சியை மேலும் மேலும் நிபந்தனையாக்கியது. ஒட்டோமான் பேரரசின் மையப்பகுதியான அனடோலியாவில் ஆர்மீனியர்கள் மற்றும் பிற கிறிஸ்தவர்களின் படுகொலைகள் இதற்கு முன்னர் நடந்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து இனப்படுகொலைக்கான ஊக்கியாக ரஷ்யாவுடனான போர் இருந்தது. அத்துடன் போரின் மீதான கண்டனம் மேலும் பெரிய அளவிலான இனப்படுகொலை வன்முறையை கொண்டு வந்தது. இது முன்னாள் ஒட்டோமான் நாடுகளில் மட்டும் நடந்தது அல்ல. கிரேக்க மற்றும் துருக்கிய படைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இருபத்தி ஒன்றில் கொள்ளையடித்து மற்ற மக்களை வெளியேற்றியது. இது பெரும்பாலும் கொலைகாரத்தனமானதாக இருந்தது. பல்வேறு இனப்படுகொலை கொள்கைகளும் செயல்களும் எவ்வாறு ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை, அவை எவ்வாறு விளக்கப்பட வேண்டும் என்பது பற்றிய அடிப்படை கேள்விகளை இந்த புதிய வரலாற்று கேள்விகள் எழுப்புகின்றன. சர்வதேச உறவுகளை மாற்றுவது பெருகிய முறையில் தேசியவாத அரசியலை தூண்டியது. இது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து சர்வதேச உறவுகளில் பெருகிய முறையில் உட்பொதிக்கப்பட்டது. கிழக்கு மத்திய ஐரோப்பாவில் பழைய பேரரசுகளின் பலவீனம் தேசியவாதங்களை தூண்டியது. இது புதிய தேசிய அரசுகளுக்கும் பேரரசுகளுக்கும் இடையே மோதல்களை உருவாக்கியது. இதில் பிற தேசிய மக்கள் எதிரிகளாகி வெளியேற்றப்பட்டார்கள். அவர்களே இந்த மோதலின் இலக்காகி மோசமாக பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் அவை இன்று வரை இனப்படுகொலை என்ற வரையறைக்குள் உட்படவில்லை. சர்வதேச ஆயுத மோதல்கள் தீவிர தேசியவாதிகள் அதிகாரத்துக்கு வருவதில் ஒரு முக்கிய பங்கை கொண்டிருந்தது. அவர்களுக்காக வன்முறை வெளியேற்றம் மக்கள் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான ஏற்றுக்கொள்ளக்கூடிய வழிமுறையாக இருந்தது. சர்வதேச போர் மற்றும் மோதல்கள் பெரும்பாலும் உள்நாட்டு அரசியலை தீவிரமயமாக்க உதவின. அத்துடன் தீவிர தேசியவாதிகளை அதிகாரத்துக்கு கொண்டு வந்தது. குறிப்பாக இளம் துருக்கியர்களின் எழுச்சியும் முதல் உலகப் போருக்கு முந்தைய போர்களில் ஒட்டோமான் இழப்புகளுக்கு பதில் ஜெர்மனியில் நாக்சிகளின் எழுச்சியும் குறிப்பிடத்தக்கது.
பிந்தையதை உள்நாட்டு நிகழ்வாக கருதப்படக்கூடாது என்பது முக்கியமானது. இது முதலாம் உலகப் போரின் சர்வதேச முடிவுகளாலும் இராணுவவாதம், ஜெர்மனி நடத்தப்பட்ட விதம் மீதான வெறுப்பு மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட சர்வதேச பொருளாதார நெருக்கடியாலும் ஏற்பட்ட விளைவுகளால் உருவானது. ஜெர்மன் நேச நாடுகளான ஐரோப்பாவில் தீவிர தேசியவாதிகள் அதிகாரத்துக்கு வருவது ஜெர்மனி கட்டவிழ்த்துவிட்ட சர்வதேச போரின் நேரடி விளைவாகும். சர்வதேச போர் தேசியவாத கொள்கைகளை தீவிரப்படுத்தியது. இது நாடு கடத்தப்படுதல், வெகுஜன கொலைகள் போன்றவற்றுக்கான வாய்ப்புகளை வழங்குகிறது. காலம் முழுவதும் எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வதேச போர்தான் அரசியல் ரீதியாக முன்னர் சாத்தியமில்லாத தீர்வுகளை செயல்படுத்தியது. பல தேசியவாதிகளுக்கு கிழக்கு ஐரோப்பாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஐந்து போரின் பெரும்பகுதி இனப்படுகொலை கொள்கையின் விளைவாகும். சர்வதேச போர் பிராந்திய விரிவாக்கத்திற்கான வாய்ப்பை வழங்குவதுடன் மக்கள் தொகை வெளியேற்றம், கொலைகார கொள்கைகள் அதிகரிக்கவும் தூண்டியது. நீண்ட வரலாற்று கண்ணோட்டத்தில் இனப்படுகொலைக்கும் சர்வதேச உறவுகளுக்கும் இடையிலான உறவுகளை பற்றி நாம் என்ன புரிந்து கொள்ள இயலும் என்ற வினாவை ஆழமாக சிந்திக்க வேண்டியுள்ளது. குறிப்பாக சமகால உலக அரசியலில் இனப்படுகொலை உற்பத்தியின் கட்டமைப்பை அது எவ்வாறு பாதித்துள்ளது? முதலாவதாக இனப்படுகொலை மற்றும் சர்வதேச அமைப்புகள் ஆகியவற்றுக்கு இடையேயான உறவுகளை சர்வதேச மற்றும் உள்நாட்டு அரசியல் மோதல்களின் கூட்டு விளைவாக நோக்க வேண்டும். இரண்டாவதாக சர்வதேச நிறுவனங்களும் சட்டங்களும் வல்லரசு நாடுகளுடன் கொண்டுள்ள உறவுகளுக்கும் வல்லரசுகளின் இனப்படுகொலைகளுக்கு இவையாற்றும் எதிர்வினைக்கும் உள்ள தொடர்பையும் அவை இனப்படுகொலை உற்பத்தியில் எப்படி தாக்கம் செலுத்துகின்றன என்பதையும் அவதானிக்க வேண்டும். நன்றி.